அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணம் வசியம் ஏற்படுவதற்காகவும் பணம் பெருகுவதற்காகவும் நம்ம இந்த பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இந்த பரிகாரம் ரொம்ப எளிமையானதான். இதற்கு நீங்கள் பூஜை செய்யணும் அப்படிங்கிறது கூட அவசியம் இல்லை. பூஜை அறையிலும் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? நீங்கள் வந்து இது செய்ய வேண்டியது நேரம் எந்த நேரம் அப்படின்னா இரவு 8 to 9 குரு ஹோரையில் தான் நீங்கள் செய்யணும் இந்த பரிகாரம். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ மாலை 6 மணிக்கு நீங்கள் வந்து பூஜை செய்து வழிபாடு செஞ்சாலும் 8 to 9 இந்த நேரத்தில் இந்த பரிகாரம் மட்டும் நீங்கள் பூஜை அறையில் வைத்து செய்யலாம். இதற்கு நம்ம தீபம் ஏற்றணும், பூஜை பண்ணணுங்கிறது அவசியமே கிடையாது. குரு ஹோரை தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. குரு ஹோரை இருக்கணும். அதாவது வியாழக்கிழமை இரவு 8 to 9 குரு ஹோரை இருக்கும். காலை 6 to 7 இருக்கும். மதியம் 1 to 2 இருக்கும். இந்த 3 நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு நேரம் நம்ம செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இதற்கு தேவையானது என்ன அப்படின்னா, ஒரு தாம்பழத்தட்டு அல்லது மண் குடுவை நீங்கள் எடுத்துக்கிடணும். அதில் வந்து மஞ்சள் நிறைவாக போட்டுக்கோங்க. அதாவது ஒரு பாக்கெட் மஞ்சள் வாங்கி அதை அப்படியே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் அதுக்கு மேலே வந்து வெற்றிலை இருக்குது பார்த்தீங்களா, 2 வெற்றிலை எடுத்து நீங்கள் வைங்க. வைத்துட்டு அதற்கு மேலே ஒரு 5 ரூபாய் நாணயம் மற்றும் அந்த வெற்றிலை வைக்கும்போது நம்ம பாக்கும் சேர்த்து வைக்கணும். அது முழு கொட்டாப்பாக்காக இருக்கலாம், இல்லை நமக்கு கொட்டாப்பாக்கு தனியாக சின்ன சின்னது கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் வைக்கலாம். கொட்டாப்பாக்கு கிடைக்காத பட்சத்தில் மட்டும் நம்ம மற்ற பாக்கு இந்த பாக்கெட்டில் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாக்கு பயன்படுத்துங்க. கொட்டாப்பாக்குக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அடுத்து ஒரு 101 ரூபாய் அல்லது 501 ரூபாய் ரூபா கணக்கு வைக்கணும். நீங்கள் 5 ரூபாய் நாணயம் வைத்தாலும் அதற்கு மேலே மறுபடியும் நீங்கள் 100 ரூபாய் தாள் அல்லது 500 ரூபாய் தாள், அந்த நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வச்சுக்கோங்க. வைத்துட்டு அடுத்து முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா தாமரைப்பூ. தாமரைப்பூ வாங்கி அதற்கு மேலே வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் பூஜை அறையில் அன்று இரவு முழுவதும் இருக்கட்டும். மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஹோரையில் அதை எடுக்கணும். அதாவது அந்த ரூபாய் நோட்டு வச்சுருப்பீங்களா, அது ஜாதிக்காய், மஞ்சள், நாணயம் இதெல்லாம் எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற பாக்ஸ்குள்ளே அப்படியே நீங்கள் வச்சுருங்க. இந்த வெற்றிலை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் செடியில், துளசி செடியிலையோ அல்லது நம்ம வந்து கல்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த மஞ்சளை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதாவது வந்து மஞ்சளை வந்து நீங்கள் குளிப்பதற்கு பயன்படுத்தலாம் அல்லது சமையலுக்கு கூட பயன்படுத்தலாம். அதாவது எந்த மஞ்சள் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த மஞ்சள் அதற்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்துகிறீங்கன்னா அப்படின்னா பூசி குளிப்பதற்கு பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மஞ்சளை வந்து நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்கன்னா, நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைப்போம் பார்த்தீங்கன்னா, அதற்கு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். நிலைவாசலுக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கல்யாண மாணவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா மஞ்சள் கயிறுக்கு வந்து மஞ்சள் பூசி குளிப்போம் பார்த்தீங்களா, அதற்கு கூட நம்ம பயன்படுத்தலாம். மஞ்சள் வந்து அதை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா அதில் வந்து நம்ம பண வசியத்திற்காக தான் இந்த பரிகாரம் செய்கிறோம். அதனால் இந்த மஞ்சளை வந்து நம்ம தாராளமாக நம்ம பயன்படுத்தலாம். நம்ம வந்து குளிப்பதற்கு பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. அதாவது மஞ்சள் தேய்த்து குளிப்பவர்கள்லாம், அதாவது பழக்கம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து மஞ்சள் தேய்த்து குளிக்கிற பழக்கமே இருக்காது. பழக்கம் இருப்பவர்கள்லாம் அது தேய்த்து குளிக்க குளிக்க உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நல்லது. முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து குளிக்கிற மஞ்சளை வந்து பயன்படுத்துவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நமக்கு வந்து மஞ்சள் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பணம், செல்வம், புகழ் எல்லாமே நம்மளை தேடி வரும். நமக்கு வந்து குரு வந்து நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா நமக்கு நல்ல பணம் கையில் தங்கும். ஆண்களுக்கு நல்ல வருமானம் அதிகரிக்கும். அதற்காக தான் இந்த பரிகாரம் நம்ம செய்கிறோம். இந்த மஞ்சள் பரிகாரம் செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு பண அவசியம் ஏற்படும். செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.